ஏமாற்றப்பட்டுள்ளோம் என கூறி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து தமிழக அரசு அறிவித்த தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அரசு துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அதே போல முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டத்தினை அனைத்து பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தி அதனை சத்துணவு மையங்கள் மூலமாக ஊழியர்களை கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 12 முக்கிய அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடலூரில் இருக்கக்கூடிய மஞ்சக்குப்பம் பகுதியில் பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை, தேர்தல் காலத்தில் திமுக அரசு அளித்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை என கூறி அவர்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து கடலூர் புதுநகர் போலீசார் அந்த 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 பகுதியை முக்கியமான பகுதியாக அமைந்துள்ள பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அமைந்துள்ளது. அதே போல அங்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அமைந்துள்ள அந்த சாலை மிகவும் பரபரப்பாக எப்போதும் காணப்படும். இதனை அடுத்து தமிழக அரசு ஊழியர் சங்கத்தினர் அந்த இடத்துல சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. அப்பொழுது பணியில் இருந்த போலீசார் அந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டோரை உடனடியாக கைது செய்து அருகிலுள்ள திருமண மண்டபத்தில் அடைத்தனர். மேலும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் தெரிவிக்கும் போது தங்களது கோரிக்கைகள் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், பழைய ஊதியத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முக்கிய கோரிக்கை, பிரதான கோரிக்கை அவர்கள் வைத்தனர். இதனை அடுத்து அவர்கள் அனைவருமே 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்து தற்போது அருகிலுள்ள திருமண மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்கள் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என அந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது. மோகன்.
திமுக அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என கூறி அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விவேக்.
வெல்லட்டும், வெல்லட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும், மறியல் போர், மறியல் போர்.
சென்னை கோயம்பேடு.